சுசிமி வளையல் எடுத்துட்டு வந்து கொடுத்துறான். அந்த பையனுமே ரொம்பவே சந்தோஷமா அந்த வளையல வாங்கிட்டு போயிடுறான். இதெல்லாமே நோட் பண்ற அந்த கார்கார் பையனுமே நீ கண்டிப்பா ஒரு நாள் மாட்டதா போறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறான். இப்ப மறுநாள் அவங்க ரெண்டு பேருக்கும் என்கேஜ்மெண்ட் ஆக போகுது. இதெல்லாம் பாக்குற அந்த பொண்ணுமே என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு இப்ப என்கேஜ்மெண்ட் வரைக்கும் வந்து நிக்குதுன்னு சொல்லும்போது என்கேஜ்மெண்ட் தான் நடக்குது, கல்யாணம் ஒண்ணே நடக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அவனுமே அங்கிருந்து போயிடுறான். இருந்தாலும் இது இவளுக்கு ஏதோ ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்குது. இந்த பையனுமே அந்த பொண்ணோட கழுத்துல கூடிய செயினை பார்த்துட்டு கண்டிப்பா இந்த செயினை வித்தா நமக்கு தேவையான பணம் கிடைச்சிரும், அது மட்டும் இல்லாம இந்த பொண்ணு ரொம்ப வெல்த்தி தான் போன, கண்டிப்பா நான் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறான். இங்க சுசிமி இங்க நடக்கிறது எல்லாத்தையுமே பார்த்துட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கா. இதை பார்த்த உடனே அவனுமே சுசியை கூட்டிட்டு போய் தனியா பேசிக்கிட்டு இருக்கா. இன்னைக்கு நைட்டு நம்ம ரெண்டு பேரும் ஓடி போயிடலாம், அதுக்கு நீ எனக்காக ஒரு ஃபேவர் பண்ணணும், அந்த பொண்ணோட கழுத்துல இருக்கக்கூடிய நகையை மட்டும் எடுத்து கொடுத்துட்டு அப்படின்னா போதும், நான் கண்டிப்பா இன்னைக்கு நைட்டே உன்னை கூட்டிட்டு போயிடுறேன், நமக்கு தேவையான பணம் கிடைச்சிடும், அது மட்டும் இல்லாம நிறையவே கிடைக்கும், நம்ம எக்ஸ்ட்ரா போய் நம்ம வெளியில போய் சம்பாதிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது இவளுமே இதை கேட்டு நான் திரும்பவும் திருடுறதான்னு சொல்லி கேட்கறா. நீ இதை மட்டும் பண்ணிட்டு அப்படின்னா இந்த ஒரு முறை இதை மட்டும் பண்ணிட்டு அவ்வளவுதான், இதுக்கப்புறம் நான் உன்னை கேட்கவே மாட்டேன், நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழலாம்னு சொல்றா. இதை கேட்ட உடனே அந்த பொண்ணு இன்னைக்கு நைட்டு நம்ம ஓடி போக போறோம், இந்த ஒரு திருடு தானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல எண்ணெய் ஊத்தி வைக்கிறா. அந்த பொண்ணுமே அந்த என்னோட வழியில வழுக்கி விழ அந்த பொண்ணோட கழுத்துல இருந்து அந்த செயினை எப்படியோ அவ எடுத்துடுறா. இந்த பொண்ணுமே அவங்க அப்பா அம்மா கிட்ட பேசுறா சொல்லி வரும்போது அவங்களுமே கழுத்துல செயின் இல்லாத நோட் பண்ணிட்டு எங்க உங்க செயின்னு சொல்லி கேட்கறாங்க. அவளுமே எனக்கும் தெரியல, லாஸ்டா அந்த வேலைக்காரி பொண்ணு தான் என்ன காப்பாத்த வந்தா, அப்பதான் என்னோட செயின் மிஸ் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அந்த வேலைக்காரி பொண்ணு சுசியை கூப்பிட்டு என்ன நீ நினைச்சுக்கிட்டு இருக்க, இவளோட செயினை எடுத்தியான்னு சொல்லி கேட்கறாங்க. அவளுமே இல்ல நான் எடுக்கல அப்படின்னு சொல்றா. பட் அங்க இருக்கிற எல்லாருமே இல்ல நீ உன்னோட திங்ஸை காட்டு, நான் கண்டிப்பா நம்பவே மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அவன் ஹீரோமே இல்ல இல்ல இவ தான் கண்டிப்பா எடுத்திருப்பா, கண்டிப்பா இவ தான் எடுத்திருப்பான்னு சொல்லி நம்ம சுசியை மாட்டி வரா. இதை பார்க்கும்போது அவளுக்குமே ரொம்ப கஷ்டமா இருக்கு, இவன் தானே என்ன எடுக்க சொன்னா, இவன் என்ன இப்படி சொல்லிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாக்குறா. உடனே அந்த காக்கர் பையனும் அவன் கிட்ட போயிட்டு என்ன சார் நீங்க இப்படி மாட்டி விடுறீங்களே, நீங்க மாட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்கன்னா நீங்க தான் மாட்டுவீங்க, ஞாபகம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லும்போது இவனுமே சரி ஓகே ஓகே கண்டிப்பா அவ எடுத்துக்க மாட்டா, எதுக்கும் சும்மா செக் பண்ணி மட்டும் பார்த்தலாம் அப்படின்ற மாதிரி இவளை எப்படின்னா காப்பாத்தணும், இல்லைன்னா நம்ம மாட்டிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவளோட ரூம்ல போயிட்டு எல்லாத்தையுமே செக் பண்ணி பாக்குறாங்க. அப்ப அந்த இடத்துல நகையே இல்ல. நகை இல்லாத பார்த்தோன்னே சுசிக்கே ஒரு டவுட்டா இருக்குது, என்னடா இது நம்ம இங்க தானே வச்சோம் நகை காணுமேன்னு சொல்லி யோசிக்கும் போது அந்த பையன் இருக்காளே அவன் தான் வந்துட்டு இங்க பாருங்க இந்த நகைன்னு சொல்லி பாருங்கன்னு சொல்லி நகை எடுத்துட்டு வந்து காட்டுறான். அப்ப அந்த பொண்ணுமே இதேதான் இதேதான் சொல்லி வாங்கிட்டு போயிடுறாங்க.